மக்களவை தொடங்கிய முதல் நாள்ல நல்லா உண்டை கட்டி வாங்கியிருக்காரு நம்முடைய பப்புஜி அவர்கள். பப்புஜி அவர்கள் மாதிரி பப்புஜி மட்டும் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த புள்ளி வச்ச கூட்டணியில இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களும் அவரை மாதிரி தான் இருக்காங்க. பாஜகவுக்கு எதிராக பேசணும் அப்படிங்கிறதுக்காக கண்டமேனிக்கும் பேசி மக்களவையில நல்லா அசிங்கப்பட்டிருக்காங்க. அதுவும் மக்களவை ஆரம்பித்த முதல் நாளே முதல் நாளே நல்லா அசிங்கப்பட்டிருக்காங்க. அது பற்றி தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக அண்ணாமலை அவர்கள் வெளியிட்ட தி கிரைம் முன்னேற்ற கழகம் பற்றி ஒரு சில முக்கியமான விஷயங்கள்லாம் பேச வேண்டியது இருக்கு, அதையும் பார்த்துடலாம். கடைசியா பார்க்க போறது ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு மேட்ரு. பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையில திரு திருமாவளவன் அவர்கள் சம்பந்தப்பட்டிருப்பாரு. அவரை பிடிச்சி நீங்க விசாரிச்சீங்கன்னா நிறைய தகவல்கள், நிறைய திடுக்கிடும் தகவல்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இங்க ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அவரு வெறும் குற்றச்சாட்டுகள் மாதிரி எடுத்து வைக்காம அதுக்கான ஒரு சில காரணங்களும் சொல்றாரு. அவர் சொல்லக்கூடிய காரணங்கள்லாம் கேட்கும் போது உண்மையிலேயே யோசிக்கும்படியாதான் இருக்கு. அப்படி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நீட்டு விவகாரமானது இன்னமும் முடிஞ்ச பாடு இல்லை. இந்த நீட்டு குறித்தான் இந்த பிரச்சனைகளா இருக்கு இல்லையா, இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சு வச்சது நம்முடைய திமுக தான். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா திமுக சொல்லக்கூடிய விஷயங்களை, அவங்க சொல்லக்கூடிய அந்த காரணங்களை இப்ப காங்கிரசும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. காங்கிரசும் நீட்டுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல பியூட்டி என்னன்னா, இவங்க ஆட்சியில இருக்கும் போது கொண்டு வரப்பட்டதுதான் இந்த நீட்டு. இவங்களா நீட்டு கொண்டு வருவாங்களாம், அடுத்த தேர்தல இவங்க தோத்து போயிடுவாங்களாம். ஜெயிச்ச பாஜக அந்த நீட்டுல இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை ரீமாடிபிகேஷன் பண்ணி அந்த நீட்டை சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போயிட்டாங்க. அவங்க சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போயிட்டாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு பொறுத்துக்க முடியாம அந்த பொறாமையில நீட்டிற்கு எதிராக இப்ப இவங்க எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதான் இதுதான் காங்கிரஸ் தனம் அப்படின்னுட்டு எல்லாரும் சொல்றாங்க. இந்த காங்கிரஸ் இருக்கு இல்லையா, இவங்க அவங்களுக்கே தெரியாம ஒரு சில நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருந்தாங்க. அப்படி ஒரு சில நல்ல திட்டங்கள்ல ஒரு திட்டம் தான் இந்த நீட்டு. ஆனா அது நல்ல திட்டம்னு தெரிஞ்ச உடனே எப்படி நீட்டிற்கு எதிராக பேசுறாங்க பாத்தீங்களா? ரைட்டு, அதை தூக்கி ஒரு ஓரமா வச்சிடலாம். காங்கிரஸ் உடைய நல்ல நேரமோ இல்ல பாஜகவுடைய கெட்ட நேரமோன்னு தெரியல, நீட் எக்ஸாம்ல இந்த முறை ஒரு சில குளறுபடிகள்லாம் நடந்திருக்கு. பேப்பர் லீக்கா இருக்கு, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஆனா இத மாதிரியான சம்பவத்துக்கும் பாஜகவிற்கும் எந்த விதமான சம்மதமும் கிடையாது. தேர்வு நடந்த முறையில ஒரு சில குளறுபடிகள்லாம் நடந்திருக்கு, இது மாதிரியான பேப்பர் லீக்லாம் ஆயிருக்கு. ஆனா இதுக்கும் பாஜகவுக்கும் லிங்க் இருக்கு. மோடி அவர்கள் தான் நேரடியா போயிட்டு பேப்பர்லாம் லீக் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி இந்த காங்கிரஸ் உட்பட எதிர்கட்சிகள் எல்லாருமே பேசிட்டு வராங்க. இதுதான்டா சாக்குன்னு, இந்த நீட்டே இப்படிதான், இந்த நீட்டே இருக்கக்கூடாது, இந்த நீட்டை முதல்ல தூக்குங்க அப்படிங்கிற மாதிரி திமுக ஒரு பக்கம் கத்திட்டு இருக்காங்க. உச்ச நீதிமன்றத்துல ரீசெண்டா இந்த நீட்டு குறித்தான ஒரு தீர்ப்பு ஒண்ணு வந்திருந்தது. ஒட்டு மொத்தமா இந்த நீட் எக்ஸாம மறுபடியும் நடத்த முடியாது, அதே மாதிரி இந்த நீட் எக்ஸாமையும் தடை பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி உச்ச நீதிமன்றத்துல சொல்லியிருக்காங்க. நீட்டுக்கு எதிராக போராட்டம் பண்ணலாம், ஆர்ப்பாட்டம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க நிறைய பிளான் எல்லாம் போட்டு வச்சிருந்தாங்க. அது எல்லாமே ஒட்டுமொத்தமா கொலாப்ஸ் ஆயிடுச்சு. இந்த விவகாரம் குறித்து நாடாளுமன்றத்துல ஒரு டிஸ்கஷன் ஒண்ணு நடந்தது. அந்த டிஸ்கஷன்ல ஃபர்ஸ்ட் நம்முடைய அகிலேஷ் யாதவ் இருக்கார் இல்லையா, அவர் பேச ஆரம்பிச்சாரு. எப்போதும் போல நீட்டு குறித்து, அப்புறம் பாஜகவை குறித்து, இந்த நீட்ல உள்ள விஷயங்களை குறித்து தப்பு தப்பா பேசிட்டு இருந்தாரு. நீட்டு குறித்து இது மாதிரிலாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த கல்வித்துறை அமைச்சர் இருக்கார் இல்லையா, இவரு பதவி விலகினா மட்டும்தான் இந்த நீட் எக்ஸாமால பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு அவங்க மனசுல ஒரு திருப்தி இருக்கும், அவங்க அப்பதான் சந்தோஷப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு போர்டு ஒண்ணு போட்டாரு. உடனே எழுந்த கல்வித்துறை அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள், ஏன் சார் நீங்க உத்தரப்பிரதேசத்துடைய முதல்வரா இருக்கும் போது நீங்க என்னென்னலாம் பண்ணீங்க, இதே கல்வித்துறையில உங்க மாநிலத்துல நீங்க எவ்வளவு விஷயங்கள்லாம் செஞ்சீங்க, நீங்க இதை பத்தி எல்லாம் பேசலாமா, உங்களுக்கு இதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு தகுதி இருக்குதா அப்படின்னு மாதிரிலாம் சொல்லி அகிலேஷ் யாதவ் அவர்களை பிதுக்கி எடுத்துட்டாரு. இதை தொடர்ந்து பேச எழுந்த நம்முடைய பப்புஜி அவர்கள், இந்த நீட் எக்ஸாம் சரியில்லை, நம்ம நாட்டுல இந்த எஜுகேஷன் சிஸ்டம் இல்ல இல்ல இந்த NEET exam system exam system இருக்கு இல்லையா, அது சுத்தமா சரியில்லை, மாணவர்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நம்ம நாட்டுல இந்த தேர்வு முறையானது சுத்தமா சரியில்லை, காசு இருந்தா மட்டும்தான், பணக்காரங்களால மட்டும்தான் இந்த தேர்வு முறையில வெற்றி பெற முடியுது அப்படிங்கிற மாதிரி என்னென்னத்தையோ உளறி தள்ளி இருக்காரு. அதுக்கும் நம்முடைய மத்திய கல்வித்துறை அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் தரமான பதிலடிகளை கொடுத்திருக்காரு. அகிலேஷ் யாதவே விட்டு வைக்காதவரு பப்புஜி அவர்களை பப்புஜி அவர்களை விட்டு வைப்பாரா? பாரபட்சம் பார்க்காம போட்டு போல போலன்னு பொலந்து தள்ளிட்டாரு. இந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்க.
It's obvious to the whole country. It's obvious to the whole country that there is a very serious problem in our examination system. This is not just a question of NEET, it is in all the major examinations. Now, the minister has blamed everybody except himself, right? I don't, frankly, I don't even think he understands the fundamentals of what is going on here.
आप प्रश्न क्या है आपका?
आ रहा हूं सर. सर, ये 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 मैं क्वेश्चन को सेटअप कर रहा हूं.
ये प्रश्न काल इससे प्रश्न पूछते हैं।
ये the the issue is that there are millions of students in this country who are extremely concerned at what is going on and who are convinced that the Indian examination system is a fraud. That is what is at stake here. Millions of people believe that if you are rich, if you are rich, if you are rich and if you have money, you can buy the Indian examination system. And by the way, and, and this is the same feeling that the people in the opposition have. And that is why we are asking some very simple questions to Honorable Minister. Number one, as this is a systemic issue, what exactly are you doing to fix this issue at a systemic level? That's the first question.
Okay Okay
Question में चल रहा है अभी।
Please. अब मैं मंत्री जी मैं एक बार बोल दूं इस बात पे।
चलो मंत्री जी आप शॉर्ट में जवाब दो, फिर मैं बोल ही देता हूँ आज। आप शॉर्ट में जवाब देना फिर हो जाता।
अध्यक्ष महोदय, मेरे जो शिक्षा है, मेरे जो संस्कार है, मेरे जो सामाजिक जीवन है, मेरे को मेरे राज्य की, मेरे सूबे की जनता की स्वीकृति मिली है। मैं किसी की, मेरे बौद्धिक और मेरे संस्कार की सर्टिफिकेट मेरे को सारी सदन में किसी से नहीं चाहिए। देश की प्रजातंत्र में देश की प्रजातंत्र में चुन के मेरे नेता प्रधानमंत्री मोदी जी को प्रधानमंत्री की भूमिका दिया है। मैं उनकी निर्णय से यहाँ उत्तर दे रहा हूँ सदन को। बाकी बाकी ये कहना चिल्लाने से सच झूठ नहीं हो जाएगा साहब। साहब ये जो कहा गया देश की देश की अभी की एग्जामिनेशन सिस्टम रबिश है सर, इससे दुर्भाग्यजनक बयान देश की नेता प्रतिपक्ष का कुछ नहीं हो सकता है सर। मैं कठोर शब्द से इसको निंदा करता हूं। बाकी रहा, मैं सर आपके सामने, आपके माध्यम से देश के सामने सर एक एक तथ्य रखता हूं सर। जिन्होंने रिमोट से सरकारें चलाई है, दो हज़ार दस में तीन बिल आया था सर शिक्षा सुधार के लिए। उन्हीं की पार्टी के नेता आदरणीय कपिल सिब्बल साहब तीन बिल लाए थे। उसमें से एक बिल था एजुकेशन, उसमें एक एक बिल था prohibition of unfair practice bill twenty ten, जिसके उद्देश्य एजुकेशन इंस्टीट्यूशन में माल प्रैक्टिस को बंद करना। सर मेरे सरकार की हिम्मत है, अभी अभी हमने पब्लिक एग्जामिनेशन की रेगुलरिटीज में बिल लाए, कानून बनाए। क्या मजबूरी था कांग्रेस पार्टी की, क्या मजबूरी था नेता प्रतिपक्ष की, उन्होंने उस बिल को उठा किया, किसकी दबाव में उठा किया? क्या निजी निजी मेडिकल कॉलेज की दबाव में, उनकी उनकी घूसखोरी की दबाव में उन्होंने उस बिल को उठा किया था? सच सुनने की सामने ही है ये। मैं किसी की विद्वता पे प्रश्न नहीं उठाता हूं, लेकिन सच दो हज़ार दस में शिक्षा सुधार की में उन्होंने उठा किया, ये हमको प्रश्न पूछते हैं।
பாவம் நம்ம ராகுல் காந்தி அவர்கள் யார் மூஞ்சில காலையில முழிச்சாருன்னு தெரியல, இந்த அளவு அசிங்கப்பட்டு நிக்கிறாரு. மத்திய கல்வித்துறை அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, என் தொகுதி மக்களுடைய ஆதரவு எனக்கு இருக்குது, ஆஹ் எனக்கு இருக்குது, இந்த சர்டிபிகேட்லாம் நீங்க கொடுக்கணுன்ற அவசியம் எனக்கு ஒண்ணும் கிடையாது. இதே மாதிரி நீங்க சத்தமா கத்தி கூச்சல் போடுறதுனால நீங்க சொல்லக்கூடிய பொய்கள் எல்லாமே உண்மை ஆகாது. சோ லாஜிக்கா ஃபேக்ட வச்சு பேசுங்க, சும்மா இந்த வாயில வடை சொல்ற வேலை எல்லாம் வச்சுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா அசிங்கப்படுத்திட்டாரு. அந்த நேரத்துல நம்மளுடைய பப்புஜியோடைய முகத்தை பார்க்கணுமே, அப்படியே பேயறிஞ்ச மாதிரி மாறிடுச்சு. அடுத்து நாம பார்க்க போறது தமிழகத்துடைய பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ரீசெண்டா தி கிரைம் முன்னேற்ற கழகம் பற்றி ஒரு டாக்குமெண்ட் ரிலீஸ் பண்ணியிருந்தார் இல்லையா, அது பற்றி தான். கண்டிப்பா உங்கள நிறைய பேருக்கு இந்த ஒரு விஷயம் பற்றி தெரிஞ்சிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறமா, அதாவது திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா திமுக நிர்வாகிகளால செய்யப்பட்ட கிரைம்கள் தான் இது எல்லாமே. அதாவது இந்த பொலிட்டிக்கல் கிரைம்கள் தான் இது எல்லாமே. இவர் டாக்குமெண்ட்ல சொல்லியிருக்காரு இல்லையா, இது எல்லாமே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறமா திமுக நிர்வாகிகள் செய்த கிரைம்கள் தான். இந்த டாக்குமெண்ட்ல பாத்தீங்கன்னா குற்றம் செஞ்சவங்களுடைய பேரு, அவங்களுடைய புகைப்படம், அதுக்கப்புறம் அவங்க என்ன மாதிரியான குற்றம் செஞ்சிருக்காங்க, என்னைக்கு செஞ்சிருக்காங்க, என்ன டேட்ல செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒட்டுமொத்த டீட்டெயிலுமே நம்முடைய அண்ணாமலை அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருப்பாரு. அதாவது திமுக மற்றும் திமுக உடைய கூட்டணி கட்சிகள் தொடர்ந்து பாஜக மீது, தமிழக பாஜக மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்னென்ன? பாஜக ரவுடிகள் இருக்காங்க, பாஜக நிறைய ரவுடிகள் நிர்வாகிகளா இருக்காங்க, பாஜக ரவுடிகளா பார்த்துதான் கட்சியில எடுக்கிறாங்க. அந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலடி தரும் வகையில தான் அண்ணாமலை அவர்கள் திமுக இருக்கக்கூடியவர்கள் யார் யாரெல்லாம் ரவுடிகள், யார் யார் மேல என்னென்ன வழக்குகள் இருக்கு, எப்போ அந்த குற்றங்களை அவங்க செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மொத்த விவகாரத்தையுமே இறக்கியிருக்காரு. இதுல போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் இருக்கா இல்லையா, அவன்ல இருந்து இந்த ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலை சம்பந்தப்பட்டவர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்கள தொட்டு பாலியல் சீண்டல்கள் செஞ்சவங்க, கஞ்சா வித்தவங்க, இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சினவங்க சொல்லி லிஸ்ட் நீண்டுகிட்டே போகுது. கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பக்கங்கள் கொண்ட டாக்குமெண்ட் தான் இந்த டாக்குமெண்ட். கிட்டத்தட்ட நூறு நூத்தி இருபது ஆட்கள் இந்த திமுக நிர்வாகிகள் இந்த டாக்குமெண்ட்ல இருக்காங்க. இந்த லிஸ்ட்ல இருக்கிறவங்க எல்லாருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறமா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா திமுக பேரை சொல்லி கிரைம் பண்ணவங்க தான். எனக்கு இதுல ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது, திமுக இருக்கக்கூடிய இந்த திமுக எம்பிக்கள், திமுக அமைச்சர்கள், திமுக எம்எல்ஏக்கள், திமுக கவுன்சிலர்கள் சொல்லிட்டு அதிகாரத்துல இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுடைய பெயர்களும் இந்த லிஸ்ட்ல இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு சில பெயர்கள் மட்டும் நான் சொல்றேன். எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள், அவரு திமுகவுடைய அமைச்சர், ஓகேங்களா. அப்புறமா இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, உங்களுக்கே தெரியும் அந்த ஆபாச பேச்சாளர் பத்தி. அதுக்கப்புறம் அதே மாதிரியான ஒரு ஆபாச பேச்சாளர் தான் சைதை சாதிக், அவருடைய பெயரும் இருக்கு. அதுக்கப்புறம் திமுக எம்பியான திரு ஆ ராசா அவர்கள், திரு ஆ ராசா அவருடைய பெயரும் இருக்கு. அதுக்கப்புறம் திமுக எம்பியான கலாநிதி வீராசாமி அவர்கள், அவருடைய பெயரும் இந்த லிஸ்ட்ல இருக்கு. இத மாதிரி அண்ணாமலை அவர்கள் ஒரு கிரைம் லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணிருக்காரு இல்லையா, இதுக்கு திமுக தரப்புல இருந்து திமுக காரங்க எப்படி பதில் கொடுக்க போறாங்க, எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். கடைசியா பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விவகாரம், ரொம்ப ரொம்ப முக்கியமான விவகாரம். தமிழகத்தினுடைய பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை சம்பவத்துல விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்களுக்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இங்க ஒருத்தர் சொல்றாரு. போற போக்குல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிற மாதிரிலாம் அவர் குற்றச்சாட்டு மாதிரிலாம் எதுவும் வைக்காம அதுக்கான காரணங்களும் அவர் சொல்றாரு. அவர் சொன்ன அந்த காரணங்கள்லாம் லிங்க் பண்ணி பார்க்கும்போது ஒருவேளை இருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரிதான் நினைக்க தோணுது. ஏன்னா நிறைய பேர் அதை தான் சொல்றாங்களும் கூட. ஃபர்ஸ்ட் நாம அவர் பேசின அந்த ஒரு காணொலியை பார்த்துடலாம், அதுக்கப்புறமா நாம நம்மளுடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
இதுக்கு வந்து சிபிஐ விசாரணை வைக்கணும், திருமாவளவனை விசாரிக்கணும். அவர் வந்து கொலை செய்திருக்கலாம், அவருடைய தூண்டுதலில் தான் அந்த கொலை நடந்திருக்கும்னு என்னுடைய குற்றச்சாட்டு. ஏன் அப்படின்னா ஆம்ஸ்ட்ராங் வந்து அந்த பட்டியலின சமுதாயத்தில் ஒரு முக்கியமான தலைவராக விஸ்வரூபம் எடுத்து வந்துட்டு இருக்காரு. அரசியல் ரீதியாக நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து வன்னியனை வெட்டு, வன்னியர் பொண்ணை கேட்டு, கவுண்டனை வெட்டு, கவுண்டச்சியை கேட்டு, இப்படியே அடங்க மறு அத்து மீறு திமிரி எழு திருப்பி அடி எல்லாம் சொல்லிட்டு இருந்து சொல்லிட்டு இருந்தாலும் திருமாவளவன். ஒரு விசிகாவினுடைய ஒரு உண்மையான தொண்டனா இருக்கணும்னா பத்து எஃப்ஐஆராவது இருக்கணும்னு சொன்னாரு. அதுல மூணு கொலை கேஸா இருக்கணும்னு சொன்னாரு. அப்ப இவர் யாரை உருவாக்கிட்டு இருக்காரு? திருமாவளவன் ரவுடிகளை உருவாக்கிட்டு இருக்காரு. இவருக்கு கட்ட பஞ்சாயத்து பண்ணதுக்கு ஆள் சேர்த்துட்டு இருக்காரு. இதுதான் வந்து இவர் உருவாக்குறது. ஆம்ஸ்ட்ராங் வந்து நிறைய பேரை படிக்க வச்சுட்டு இருந்தார். அதை நம்ம மறுக்க முடியாதுல்ல. நிறைய லாயரை உருவா உருவாக்குனார், நிறைய பேரை படிக்க வச்சார். அதே மாதிரி நாம மற்ற சமுதாயத்துல எந்த சமுதாயம் எந்த மற்ற சமுதாயம் எந்த சமுதாயமா இருந்தாலும் அது கூட நம்ம ஒரு நல்லிணக்கத்துல போகணும்னு சொன்னவர் ஆம்ஸ்ட்ராங். அப்ப ரெண்டு பேருக்கும் ரெண்டு ரெண்டு அரசியல் இதுல ரெண்டு விதமான அரசியலா இருக்கலாம். ரெண்டு பேருமே அம்பேத்கர் அம்பேத்கர் அவரை வச்சுதான் அரசியல் பண்றாங்க. ரெண்டு பேருமே த தலித்தியம் தான் பேசுறாங்க, எல்லாம் சரிதான். ஆனா அவர் போகக்கூடிய பாதை வேறையா இருக்கலாம். இளைஞர்களை வந்து ஈர்க்கக்கூடிய ஒரு பாதையா இருக்கலாம். படி படின்னு சொல்றாருல அவரு, நீ ரவுடியாகன்னு சொல்றாரு இவரு, அவர் படிக்க வச்சு எல்லாத்தையும் முன்னேற்றணும்னு சொல்றாரு. அப்ப இன்னொன்னு சென்னையில அவரு கோல வச்சுறாரு. திருவள்ளூர் மாவட்டம் சென்னை இந்த ஏரியால இது ஈஸியா மற்ற மாவட்டங்களுக்கு பத்திக்கும். இந்த இளைஞர்கள் மத்தியில ஈஸியா போய் ரீச் ஆயிரும். அப்படி ரீச் ஆச்சுதுன்னா திருமாவளவனுடைய எதிர்காலம் என்ன ஆகும்? இன்னைக்கு வேணா திருமாவளவன் அளவுக்கு அவர் அந்த ரேஞ்சில் அவர் இல்லைன்னு வேணா சொல்லலாம். ஆனா அவர் வளர்ந்து வந்துட்டு இருக்காருல்ல, அவருடைய வளர்ச்சி இவரை பாதிக்கும்னு இவருக்கு ஏன் பயப்பட பயம் ஏன் இருக்கக்கூடாது? அதனால அவர் அவருடைய அவருடைய அவரை வந்து காலி பண்ணியிருக்கலாமே. சந்தேகம் தானே, எல்லாத்துக்கும் வரக்கூடிய சந்தேகம் தான். நான் ஆக்கப்பூர்வமாக சொல்றேன் சார், திருமாவளவனும் விசாரிங்க, சிபிஐ விசாரணை வைங்க, விசாரிங்க. அவருக்கு வந்து இது கட்டாயம் இதுல பின்புலமா இருப்பார். அவருக்கு சப்போர்ட்டிவா சென்னையில் உள்ள முக்கியமான அமைச்சர்கள் எல்லாம் இருப்பாங்கங்கிறது என்னுடைய இது. இந்த என்கவுண்டரையும் அப்படியே பாருங்க, கரெக்டாக இவர் போய் பார்த்தாரு வச்சா இவன் வெளியே விட்டீங்கன்னா இவன் வந்து கரெக்டாக உண்மையை சொல்லிடுவான், கண்டிப்பாக பெரிய இதாக போயிடும். அதனால அவனை காலி பண்ணுங்க, அப்போ சரியாயிரும். என்கவுண்டர் முடிஞ்சு போச்சு. வழக்கமாக என்கவுண்டர் எங்கே நடக்கும்? ஏதோ ஒரு ரவுடி ஏதாவது மறைஞ்ச இடமா அவனை தேடி பிடிக்கிற இடத்துல ஏதாவது பண்ணுவாங்க, அப்படிதான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இது சரண்டராகி உங்ககிட்ட வந்து வந்தவனை வந்து நான் விசாரணை நடத்தும் போது தப்பி ஓடனான்னு சொல்லி சுட்டுக் கொள்றீங்கன்னா அப்படின்னா நீங்கள் இதுக்காக வேண்டியதான் அருணை கொண்டு போய் கமிஷனர் ஆக்கிறீங்க அப்படின்னு நம்ம சந்தேகப்படலாம்ல. அவர் அந்த இடத்துல கொண்டு வைக்க. இன்னொரு முக்கியமான விஷயம், அவர் வந்து பட்டியலின சமுதாயம் அருண் அப்படின்னா அருணை அந்த இடத்துல கொண்டு வச்சு பண்ணுனா சந்தேகம் வராது அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு நீங்கள் பண்ணியிருக்கலாமே. உங்க உங்களுடைய ப்ரொஃபைல் அப்படி தானே இருக்கு. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இதில் சிபிஐ விசாரணை வைத்தா மட்டும்தான் உண்மை வரும். கண்டிப்பாக திருமாவளவனும் இதில் பின்ன பின்புலமாக இருக்க வாய்ப்பு இருக்கு. திமுகவினுடைய பெரிய சேகர் பாபு முதற்கொண்டு உள்ளே இருக்க வாய்ப்பு இருக்கு.
கரெக்ட்ல இவரு சொல்றதை நீங்க வச்சு பார்க்கும்போதே யோசிச்சு பாருங்க. சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இங்க சொல்றவங்களா யாரு? பாஜக சொல்லுது, அதிமுக சொல்லுது, பாமக சொல்லுது. அதாவது திமுகவிற்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லா கட்சியில இருக்கக்கூடியவர்களும் சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்றாங்க. ஆனா சிபிஐ விசாரணை வேண்டாம், சிபிஐ விசாரணை எல்லாம் இருக்கக்கூடாது அப்படி மாதிரிலாம் சொல்றாங்க யாரு? இவங்க தான். விசிகால இருக்கிறவங்க சொல்றாங்க, நம்மளுடைய ஓபிஎஸ்ல சொல்றாங்க, திமுக காரங்க, இவங்க எல்லாருமே அந்த ஒரு காரணத்தை தான் சொல்றாங்க. முக்கியமா ஆம்ஸ்ட்ராங்களுடைய படுகொலையில பாத்தீங்கன்னா எல்லா கட்சிக்காரங்களும் அதுல சம்மந்தப்பட்டிருக்காங்க. திமுக இருக்கிறவங்களும் சம்மந்தப்பட்டிருக்காங்க, பாஜக ஒரு பெண்மணியும் சம்மந்தப்பட்டிருக்காங்க, அதிமுக ஒரு பெண்மணியும் சம்மந்தப்பட்டிருக்காங்க, இது மாதிரி பல கட்சியை சேர்ந்தவர்களும் அதுல சம்மந்தப்பட்டிருக்காங்க சம்மந்தப்பட்டிருக்காங்க அந்த செய்தியும் வெளியில வந்திருக்கு. ஆனா ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல விசிகாவை சேர்ந்த ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு முன்னெடுத்து வச்சிருக்காரு. அது குறித்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். ஷானவாஸ் அவர்கள் சொன்ன விஷயங்களை நம்ம point by point break down பண்ணலாம். இப்போ இவர் சொன்னார் பாத்தீங்களா, இவர் சொன்னதை வச்சு நீங்க அப்படியே ஜஸ்ட் நீங்க கம்பேர் பண்ணி பாருங்களேன். ஆம்ஸ்ட்ராங் விசஸ் திருமாவளவன், இதை மாதிரி நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க. திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் நிறைய பேரை படிக்க வச்சிருக்காரு. பட் திருமாவளவன் அவர்கள் யாராச்சும் படிக்க வச்சிருக்காரா? எனக்கு தெரியல, பெருசா நான் செய்தியும் பார்த்ததில்ல. ஆனா அவர் மேடையில பேசின வீடியோக்களை நம்ம பார்த்திருக்கோம். உண்மையான நீ விசிகா காரனா இருந்தனா உங்க மேல பத்து வழக்குகளா சம்திங் அந்த மாதிரி ஒவ்வொருத்த மேலயும் ஒரு பத்து வழக்குகள் இருக்கணும், என் மேல எத்தனை வழக்குகள் இருக்குன்னே தெரியாது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினவர் தான் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். அதே மாதிரி திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் திராவிட எதிர்ப்பாளரா இருந்தாரு. திமுக ஆதரவு கொடுத்தது கிடையாது, அதிமுக ஆதரவு கொடுத்தது கிடையாது. ஆனா நம்முடைய திருமாவளவன் அவர்கள் திமுகவுக்கும் சப்போர்ட் பண்ணியிருக்காரு, அதிமுகவுக்கும் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. திமுகவுக்கு பயங்கரமா முரட்டுத்தனமான முட்டுக்கள்லாம் அவர் கொடுத்திருக்காரு. அண்ட் ஆல்சோ திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ப்ராப்பர் பௌத்தனா இருந்திருக்காரு. ஆனா நம்முடைய திருமாவளவன் அவர்கள் பாத்தீங்கன்னா அது மாதிரி இருந்தது இல்லை, அது மாதிரி இருந்தது இல்ல. இந்த மாட்டு இறைச்சி அது இது சொல்லிட்டு என்னென்னத்தையோ பேசியிருக்காரு. அப்புறம் நம்முடைய ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பாத்தீங்கன்னா யாரு கூடயும் நீங்க சண்டை பண்ணாதீங்க, எல்லாரிடமே நீங்க நட்புறவோட இருங்க, சகோதரத்துவமா இருங்க, எல்லாரோடையும் நீங்க அன்பா இருங்க அப்படிங்கிற மாதிரி அவர் அன்பை தான் போதிச்சாரு. உண்மையாலே ஒரு பௌத்தரா தான் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இருந்திருக்காரு. ஆனா திருமாவளவன் அவர்கள் அப்படி இருந்திருக்காரா? இல்ல. இவரு இந்த வீடியோல ஸ்டார்டிங்ல ஒரு சில விஷயங்களா பேசியிருந்தார் இல்லையா, அதே மாதிரியான விஷயங்களை நம்முடைய திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்காரு பேசியிருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது நீங்க இது எல்லாத்தையுமே கம்பேர் பண்ணி பாருங்களேன். திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் திரு திருமாவளவன் அவர்களுக்கும் சுத்தமா சம்மந்தமே இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஆனா அவங்க ரெண்டு பேரும் எடுக்கக்கூடிய அரசியலானது ஒரே மாதிரியான அரசியல் தான். ஆனா அவங்க போகக்கூடிய பாதையானது வேற வேற பாதையா இருக்கு. அவ்வளவு எங்க பாரஞ்சித் இருக்காரு இல்லையா, அவரு திருமாவளவன் அவர்களுக்கு ஆதரவாக தான் ஆரம்ப காலகட்டத்துல இருந்தாரு. அப்புறம் பாரஞ்சித் நல்லா வளர்ந்து இயக்குனராகி ரஜினி அவர்களுடைய தயவால அவர் ஒரு பெரிய இயக்குனர் ஆகிட்டு இப்ப பெரிய அளவில் பேசும் நபரா மாறினதுக்கு அப்புறமா ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலை சம்பவத்துல பாரஞ்சித் அவர்கள் பேசக்கூடிய விஷயங்கள் என்னென்ன என்னென்ன நீங்க தான் பாக்குறீங்க இல்லையா? இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சிபிஐ விசாரணை அப்படிங்கிறது திரு ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை விவகாரத்துல தேவை, கண்டிப்பா தேவை, கண்டிப்பா சிபிஐ இதுல வந்து விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவர் சொன்ன மாதிரியே தான் நிறைய பேர் சொல்றாங்க. அது ஏற்றுக்கொள்ளும்படியா தான் இருக்கு. பார்ப்போம் தமிழக அரசு என்ன சொல்ல போறாங்க, இந்த வழக்கினுடைய விசாரணையை சிபிஐ கிட்ட கொடுப்பாங்களா இல்லைன்னா அவங்களே விசாரிக்க போறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுமையா பொறுத்து வந்து பார்க்கலாம். சோ அவ்வளவுதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.